ஒன்று தெசலோனிக்கேயர் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி நாலு. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம சொல்ல முடியும், என்னுடைய முயற்சியினால தான் இந்த இடத்துல நான் இருக்கிறேன், நான் முயற்சி செய்தனால தான் இவ்வளோ ஜெபிக்க முடியுது, இவ்வளோ வேதத்தை வாசிக்க முடியுது, நான் முயற்சி பண்ணனால தான் என்னால் ஆஃபீஸ்க்கு டெய்லி போக முடியுது, குழந்தைங்கள பார்த்துக்க முடியுது, சமைக்க முடியுது. இப்படி நான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்மளால் உண்மையாக சொல்ல முடியுமா? எத்தனையோ வேளைகளில் நம்மளுடைய பலவீனம் நம்மை தாக்கி நம்மை சோர்வுக்குள்ளாக்கி இருக்கிறது. நம்மளால் ஒழுங்காக ஜெபிக்க முடியலை, ஒழுங்காக வேதத்தை எடுத்து வாசிக்க முடியலை, ஒழுங்காக நம்மளுடைய காரியங்களை நம்மளாலேயே பண்ண முடியாத பலவீனங்கள் நமக்கு வந்திருந்தது. ஆனாலும் ஏசப்பா உண்மை உள்ளவராக இருக்கிறபடியினால நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இன்னைக்கு இந்த நிலைமையில நம்ம இருக்கிறோன்னா அதற்கு முழுவதும் காரணர் ஏசப்பா மட்டும்தான். அவர் நமக்கு பலன் தந்தபடியினால தான் காலையில நம்மளால உற்சாகமா எந்திரிக்க முடியுது. ஏசப்பா உதவி செய்யறனால தான் நம்மளால ஜெபிக்க முடியுது. ஏசப்பா உதவி செய்கிறனால தான் இந்த வேதத்தை எடுத்து வாசிக்க முடியுது. ஏசப்பாவுடைய கிருபை நம்ம மேலே இருக்கிறனால தான் இன்னைக்கும் நம்ம சுகமாக இருக்கிறோம். மூன்று வேளை நம்மளால் ஒழுங்காக சாப்பிட முடிகிறது. நம்மளுடைய வேலையை நாமே செய்ய முடிகிறது. அநேகர் ஆசைப்படுறாங்க, என் வேலையை நானே செய்யணும்னு. ஆனால் அவங்களால முடியலை. அவங்களுக்கு வந்த பலவீனம் அப்படி. ஆனால் நம்மளுடைய பலவீனத்தில் ஏசப்பா பலனாக இருந்து அவர் உண்மை உள்ளவராக இருந்தபடியினால இன்னைக்கு நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஒருவேளை நீங்கள் எனக்கு பலன் இருக்கிறனால தான், ஒருவேளை எனக்கு பலன் இல்லாதப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கலக்கம் உங்களுக்கு வேணாங்க. இன்னைக்கும் ஏசப்பா உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஒரு காலத்துல உங்களுக்கு பலன் இல்லாமல் போகும்போதும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடினால உங்களை நடத்துவார். நீங்க ஊழியம் செய்கிறவர்களா இருக்கலாம். சின்ன ஊழியம் செய்தாலும் சரி, நான் தான் முயற்சி பண்றேன், நான் தான் அந்த இடங்களுக்கு போய் இப்படிப்பட்ட ஊழியங்கள்லாம் செய்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு நான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் உங்கள் வாயில வரவே கூடாதுங்க.
அந்த சின்ன ஊழியத்தை கூட ஏசப்பாவோட உதவி இல்லாமல் உங்களால் செய்ய முடியாது என்பது தான் உண்மை. ஏசப்பா உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால தான் வாசல்களையும் வழிகளையும் அவர் திறந்து தந்தார். வார்த்தைகளையும் உங்களுக்கு தந்து உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஏசப்பாவை பார்த்து சொல்லாமா, ஏசப்பா நான் சொல்ல ஒன்றுமே இல்லைப்பா, என் வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் மட்டும்தான். இன்னைக்கு நான் இந்த நிலமையில இருக்கிறேன்னா அதற்கு காரணம் நான் இல்லை, என்னுடைய உழைப்பு இல்லை, நீங்கப்பா. நீங்கள் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால என் மேலே நீங்கள் வைத்த கிருபை, நீங்கள் எனக்கு தந்த பலன், நீங்கள் என் வாழ்க்கையில் செய்த நன்மைகள், நீங்கள் மட்டும்தான்ப்பா காரணர். நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினால என் வாழ்க்கையில் இவைகளெல்லாம் நடப்பித்து கொண்டு வந்தீர். ஆமாங்க, ஏசப்பா உண்மையுள்ளவர். இம்மட்டும் நம்மை நடத்தினவர் இனிமேலும் நம்மை நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை நடத்தினவர் உங்க பிள்ளைகளை விட்டுருவாரா என்ன? இல்ல இல்ல. உண்மையுள்ள தேவன் உங்களை நடத்தினார், உங்கள் பிள்ளைகளை நடத்துவார். உங்களுடைய தலைமுறைகள் அவரால் நடத்தப்படும். ஏன்னா ஏசப்பா உண்மையுள்ள தேவன். மனிதர்கள் வாக்கு மாறிடுவாங்க. இன்னைக்கு சொல்றத நாளைக்கு நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஏசப்பா உண்மையுள்ளவர். உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். சொன்னதை சொன்னது போலவே நிறைவேற்றுவார். உங்களுக்கான டைம்ல, அந்த டைமுக்காக காத்திருங்க. உங்களை அழைத்தவர், உங்களை நடத்தி கொண்டு வருகிறவர், உங்களை அபிஷேகம் பண்ணினவர், உங்களை தெரிந்தெடுத்தவர் உண்மையுள்ளவர். இனிமேலும் நடத்துவார். இதுவரைக்கும் நடத்தினவர் ஏசப்பா மட்டும்தான். அதற்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கலாம். இனிமேலும் அவர் நம்மை நடத்துவார். இன்னைக்கு நீங்க செய்ய போகிற ஒவ்வொன்றையும் பார்த்து, ஏசப்பா நீங்க உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால தான் இன்னைக்கு என்னால் எந்திரிக்க முடிஞ்சது, இந்த வார்த்தையை என்னால் கேட்க முடிஞ்சது, இன்னைக்கு நான் சாப்பிட்றேன்னா நீங்கள் எனக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு பலன் தந்தீங்க, நீங்கள் தான்ப்பா காரணர். ஸ்கூலுக்கு போகிறீங்களா? ஏசப்பா நீங்கள் தான் எனக்கு இந்த ஸ்கூலை காண்பித்து தந்தீங்க, இந்த படிப்பை காண்பித்து தந்தீங்க, இந்த வேலையை தந்தீங்க. இப்படி நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்காக சமைக்க போகிறீங்களா? வீட்டில் சமைக்கிறதுக்கான பொருளெல்லாம் ஏசப்பா தான் தந்தாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்காகவும் சின்ன பிள்ளைத்தனமாக கூட இது சிலருக்கு தெரியலாம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை. நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், உட்கார்றோம், சாப்பிட்றோம், சமைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், குழந்தைங்களை பார்த்துக்கிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், எல்லாமே ஏசப்பா நமக்கு தந்த ஞானம், ஏசப்பா நமக்கு தந்த பலன், ஏசப்பா நம்மை நடத்துகிறபடினால, அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால இப்படி செய்து வருகிறார், இனிமேலும் செய்வார். ஆமேன். Have a wonderful day. God bless you.